Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். Vinner செய்திகள். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தர்மபுரி நகர் செந்தில் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகள் தொடர் சாதனை. தர்மபுரி நகரில் உள்ள செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று தொடர் சாதனை படைத்துள்ளனர். தேர்வு எழுதிய அனைவரும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று 100% தேர்ச்சி சாதனை புரிந்துள்ளனர். இந்த பள்ளி மாணவர் விஸ்வா மணிகண்டன் 496 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடமும் மாவட்ட அளவில் சிறப்பிடமும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதேபோன்று மாணவர் திவ்யன் 495 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவி சாய் ஸ்ருதி 493 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும், மாணவர்கள் கிரிபிரசாத், இன்பகுமார் ஆகியோர் 492 மதிப்பெண்கள் பெற்று நான்காம் இடமும் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த பள்ளியில் 490 மதிப்பெண்களுக்கு மேல் 10 பேரும், 480 மதிப்பெண்களுக்கு மேல் 47 பேரும், 470 மதிப்பெண்களுக்கு மேல் 91 பேரும், 460 மதிப்பெண்களுக்கு மேல் 114 பேரும், 450 மதிப்பெண்களுக்கு மேல் 138 பேரும், 400 மதிப்பெண்களுக்கு மேல் 230 பேரும் பெற்றுள்ளனர். கணிதம் பாடத்தில் 3 பேரும், அறிவியல் பாடத்தில் 19 பேரும், சமூக அறிவியல் பாடத்தில் 9 பேரும் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த சாதனை படைத்த மாணவ மாணவிகளை செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் செந்தில் கந்தசாமி, துணைத் தலைவர் மணிமேகலை கந்தசாமி, செயலாளர் கே தனசேகர், நிர்வாக அலுவலர்கள் J Karthikeyan, SM Rafiq Ahmed, பள்ளி முதன்மை முதல்வர்கள் சி சீனிவாசன், எம் வள்ளியம்மாள், நிர்வாக முதல்வர் எம் ஓங்காளி, துணை முதல்வர் எஸ் கவிதா, மேல்நிலை பிரிவு பொறுப்பாசிரியர் ஏ திருநாவுக்கரசன், இடைநிலை பிரிவு பொறுப்பாசிரியர் we சுசி மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.
10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டது. செந்தில் Matriculation school town school நல்ல மதிப்பெண்களை பெற்று மாவட்ட அளவில் நல்ல இடங்களை பெற்றுள்ளனர்.
Vinner செய்திகள்.
அதில் முதலிடம் 496 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் செந்தில் டவுன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மாணவர்கள் வந்து இரண்டாம் இடம், மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பெற்றுள்ளனர். மற்றும் 495 மதிப்பெண்கள் பெற்று முதல் மதிப்பெண் 496 மதிப்பெண்கள் மணிகண்டன் என்ற மாணவன் 496 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம், இரண்டாம் இடமும், 495 மதிப்பெண்கள் பெற்று திவ்யன் இரண்டாம் இடமும், பள்ளி அளவில் இரண்டாம் இடமும், மாவட்ட அளவில் மூன்றாம் இடமும் மற்றும் 493 மதிப்பெண்கள் பெற்று ஒரு மாணவி சாய் ஸ்ருதி பள்ளி அளவில் மூன்றாம் இடம் பெற்றுள்ளார். இந்த பாராட்டுக்கள் சொந்தக்காரர்களான பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் எங்களது முதல்வர், துணை முதல்வர் மற்றும் நிர்வாகத்தை சேர்ந்த அனைவரையும் இந்த நேரத்தில் பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இதற்கு கூட உழைப்பாக இருந்த பெற்றோர்கள் இந்த நேரத்தில் அவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டுக்கள். மற்றும் எங்களது டவுன் செந்தில் பள்ளி மற்றும் எங்களது செந்தில் கல்வி குழுமங்களின் கோட்பாடானது ஒழுக்கத்துடன் கூடிய தரமான கல்வி என்ற ஒரு தாரக மந்திரத்துடன் நாங்கள் பள்ளிகளை நடத்தி வருகிறோம். அந்த வகையில் எங்கள் கல்வி நிறுவனங்கள் ஒழுக்கத்தில் மட்டுமல்ல, மார்க்கிலும், அதாவது எல்லா வகையிலுமே வந்து எங்கள் மாணவர்கள் சிறப்பான மாணவர்கள் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் +2 பொதுத் தேர்விலும் எங்களது மாணவர்கள் 596 பெற்று மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பெற்றுள்ளார்கள். ஸோ ஆகவே தொடர்ந்து இந்த சாதனைகளை செந்தில் டவுன் ஸ்கூல் பள்ளியானது தொடர்ந்து சாதனைகளை தொடர்ந்து பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சாதனைகளை பெற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களது பாராட்டுகள், மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.